ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாத கமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். ராமாயணத்தில் ஒரு காட்சி, எப்படி லக்ஷ்மணன் ராமனுக்கு கைங்கரியம் செய்தான், அதுதானே aandaal கேட்கிறா, எனக்கு கைங்கரியம் கொடு, அதைத்தானே பறைன்னு கேட்கிறா. அப்படிப்பட்ட பறை எத்தைக்கும் ஏழேழு பிறவிக்கும் எல்லா நேரத்திலையும் எனக்கு கொடுக்கணும்னு கேட்கிறா. எப்படி இருக்க வேண்டும், ஒரு கைங்கரியம்னா எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத காட்டி கொடுத்தவன் லக்ஷ்மணன். சித்திரகூடம் போறா. சித்திரகூடத்தில் ராமரும் சீதையும் இளவலும் 3 பேர் போறா. அந்த காட்டுல தங்கணும். இங்கேயா ஒரே இயற்கை அழகு, ஆறுகள் வெள்ளம் போறது, அந்த இடத்துல பார்த்தா ஒரே மரங்கள், பசுமை, அந்த கிளிகள்லாம் அழகா கத்துறது, ரொம்ப ஒரு ரம்யமான ஒரு காட்சியா இருக்கு அந்த சித்திரகூடத்துல. சரி, அங்கு தங்கலாம் அப்படின்னு ராமன் முடிவெடுக்க, ராமன் லக்ஷ்மணனை பார்த்து சொல்றார், லக்ஷ்மணா, இங்கு ஒரு பர்ணசாலை அமைப்பாயா? அமைக்கிறேன். எப்படி அமைக்கணும்னு கேட்டா, உனக்கு எப்படி தோன்றதோ உன் இஷ்டப்படி அமை அப்படின்னு சொல்றார். ராமன் லக்ஷ்மணனை பார்த்து உனக்கு தோன்றியபடி பர்ணசாலை அமைப்பாயாக அப்படின்னு சொல்றார். உடனே லக்ஷ்மணன் ரொம்ப கஷ்டப்படுறான், கஷ்டப்பட்டு அழவே ஆரம்பிச்சிடுறான் அப்படிங்கிறத காட்டுறான். ஏன் அவ்வாறு நடந்தது அப்படின்னா, அந்த இடத்த, அதாவது ராமன் லக்ஷ்மணனின் இஷ்டப்படி ஒரு பர்ணசாலை அமைக்கச் சொல்லுகின்றான். உனக்கு பிடித்த இடத்தில் அமை அப்படின்னு அதையும் சொல்றார். இதுல என்ன குறை, நல்லா தானே இருக்கு. லக்ஷ்மணன் கிட்ட உனக்கு எங்க பிடிக்கிறதோ அந்த இடத்துல ஒரு பர்ணசாலை பண்ணிடு அப்படின்னு சொல்றார் ராமர். இதுல தப்பே இல்லையே. ஏன் லக்ஷ்மணனுக்கு அது பிடிக்கவில்லை அப்படின்னா, லக்ஷ்மணன் கைங்கரியமே உருவானவன். அதே நேரத்துல அவனுக்கு என்னன்னா, ராமனுக்கு எது பிடிக்குமோ அதைத்தான் செய்ய வேண்டும். அதனாலதான் இப்ப வந்து கஷ்டப்பட்டானா, அழ ஆரம்பிச்சானா. எதனாலன்னா, ராமனுக்கு பிடித்ததுதான் அவனுக்கு பிடித்தது. அவனுடைய உகப்புக்கு, அதாவது எம்பெருமானுடைய உகப்புக்குத்தான் நாம் கைங்கரியம் பண்ண வேண்டுமே ஒழிய, எனக்கு சந்தோஷமா இருக்கு நான் கைங்கரியம் பண்றேன், நான் வந்து இந்த கைங்கரியம் எல்லாம் ஏன் பண்றப்பா அப்படின்னா, எனக்கு சந்தோஷமா இருக்குங்க, இந்த கைங்கரியம் எல்லாம் பண்ணா நான் திருப்தியா இருக்கேன் அதனால பண்றேன், 4 பேருக்கு நான் தானம் கொடுக்குறேன் எனக்கு திருப்தியா இருக்கு அதனால பண்றேன் அப்படின்னா அது கைங்கரியம் அல்ல.
எந்த கைங்கரியத்தினை நாம் செய்வதால் எம்பெருமானுக்கு உகப்பு ஏற்படுகின்றதோ அதுதான் கைங்கரியம். எனக்கு சந்தோஷமோ இல்ல அடுத்தவங்களுக்கு சந்தோஷமோ அதனால அது கைங்கரியம் ஆகாது. அதைத்தான் ஆண்டாளும் அழகாக சொல்லுகின்றாள். உனக்கே நாம் ஆட்செய்வோம், உனக்கு நாம் ஆட்செய்வோம்னா உனக்கு நாம் கைங்கரியம் பண்ணுவோம் அப்படின்னு அர்த்தம். உனக்கே நாம் ஆட்செய்வோம், உனக்கு மட்டுமே அப்படின்றது பொறித்தாலும் உட்பொருள் அது அல்ல. உன்னுடைய உகப்புக்கே, ஏன்னா ஏகார சீமாட்டி அல்லவா aandaal, உன்னுடைய உகப்புக்காகவே நாம் கைங்கரியம் செய்வோம் அப்படிங்கிறது தான் இங்க சொல்றான். அப்போ லக்ஷ்மணன் அதே மாதிரி சொல்ல, அப்புறம் ராமன் எந்த ஒரு இடத்தை காட்டி இந்த மாதிரி அமைத்துக் கொள்வாயாகன்னு சொல்லிட்டு சீதையுடன் சிறிது நேரம் அந்த பக்கம் இயற்கையை ரசிக்க சென்று விட்டு திரும்பி வருகிறார். வரும்போது அவ்வளவு அழகான பர்ணசாலையை அமைத்தானாம் லக்ஷ்மணன். அதை பார்த்து ஒவ்வொரு இடமா போய் பார்க்கிறார். ஒரு பர்ணசாலைன்னா எப்படி இருக்கும்? என்ன சார், ஒரு குடிசை. அந்த குடிசை எப்படி இருக்கும்? மேல ஒரு கூரை இருக்கும், உள்ளுக்குள்ள ஒரு தங்குற மாதிரி இருக்கும், அவ்வளவுதானே. ஆனா அப்படி இல்லை. லக்ஷ்மணன் அமைத்த பர்ணசாலையில அறைகள் இருந்தன. அதுவும் ராமனுக்கும் சீதைக்கும் என்று ஒரு தனி அறையை அமைத்து வைத்திருந்தான் லக்ஷ்மணன். எப்படி அது தோணித்து? எம்பெருமானுடைய திருவுள்ளத்தில் என்ன இருக்கோ, எம்பெருமானுடைய திருவுள்ளம் எதை செய்தால் உகக்குமோ, எந்த கைங்கரியத்தினால் எம்பெருமான் சந்தோஷப்படுவாரோ அப்படிப்பட்ட கைங்கரியத்தினை செய்து காட்ட வேண்டும். அப்படி அதைத்தான் அப்படியே வாழ்ந்தவன் தான் லக்ஷ்மணன். அதனால்தான் லக்ஷ்மணன் எம்பெருமானுக்கு உகப்பாக இருக்கக்கூடிய காரியங்கள், உகப்பாக இருக்கக்கூடிய கைங்கரியமான இந்த பர்ணசாலையினை அவனுக்கு பிடித்தாற் போலே அமைத்திருந்தான். அதை பார்த்த உடனே ராமன் லக்ஷ்மணனை ஆற தழுவிக்கொண்டு சொன்னாராம், லக்ஷ்மணா, நீதான் தந்தையை இழந்தாய், நான் இழக்கவில்லை. என்னது, ரெண்டு பேருக்கும் அப்பா ஒருத்தர் தானே, எதுக்காக இதே மாதிரி சொல்றார் ராமர்? அதாவது லக்ஷ்மணன் தந்தையை இழந்தான், ராமன் தந்தையை இழக்கவில்லை. அப்படின்னா என்னன்னா, லக்ஷ்மணன் தந்தை ரூபத்திலும், அதாவது எல்லாவித உறவாகவும் இருக்கக்கூடியவன் ராமன். ராமனுக்கு வந்து கடவுள் பெருமான் நமக்கு எல்லா உறவும் தான். ஆனா லக்ஷ்மணனுக்கு எப்படி இருந்திருக்கார்? லக்ஷ்மணன் ராமனுக்கு எல்லா உறவுமாக, அவனுக்கு ராமனுடைய தந்தையாகவும், தசரதன் எப்படி இருந்தா ராமனை பார்த்துப்பானோ அந்த மாதிரி இருந்து பார்த்து பார்த்து கைங்கரியம் பண்ணான் லக்ஷ்மணன். ராமனுக்கு தந்தையாகவும் இருந்து பண்ணான். இப்போ இறந்து போன தசரத சக்கரவர்த்தி இறந்து போயிருந்தாலும் லக்ஷ்மணன் ரூபத்தில் தன்னுடைய தந்தை என்னென்னலாம் செய்வாரோ அதெல்லாம் லக்ஷ்மணன் செஞ்சிடறான். அதனால ராமனுக்கு தந்தை இருக்கின்றார், லக்ஷ்மணனுக்கு தான் தந்தை இல்லை அப்படிங்கிறது தான் ராமன் வந்து இப்போது இளவலிடம் சொன்னார். அது மட்டும் இல்லை, இன்னொரு கேள்வி கேட்டார். லக்ஷ்மணா, எங்க தாண்டா இதை கத்துண்ட? ரெண்டு பேரும் ஒரே குருகுலத்துல, ரெண்டு பேரும் ஒரே வாத்தியார்கிட்ட தான் படிச்சோம், குரு கிட்ட. ஆனா நீ எப்படிதான் கத்துண்ட அப்படின்னு கேட்டாராம்.
ராமனுக்கு என்ன பிடிக்கும் என்பதற்காக என்னெல்லாம் கத்துக்கணுமோ அதை கத்துட்டு இருக்கார் லக்ஷ்மணன். அந்த மாதிரிதான் உனக்கே நாம் ஆட்செய்வோம்னா எம்பெருமான் உகக்கக்கூடிய அளவிற்கு எதை செய்தால் எம்பெருமான் உகப்பாரோ, எந்த கைங்கரியத்தினை செய்தால் எம்பெருமான் உகப்பாரோ அதுவே பறை. அதைத்தான் aandaal குறிப்பிடுகின்றால். வெறும கைங்கரியம் இல்லை, எம்பெருமான் உகப்புக்காக செய்யப்படும் கைங்கரியத்தை மட்டும்தான் குறிக்கின்றாள். அந்த கைங்கரியம்தான் எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் எம்பெருமான் எழக்கூடிய ஒவ்வொரு அவதாரத்திலும் ஒவ்வொரு பிறவியிலும் வைகுண்டத்திலும் வேண்டும் அப்படின்னு கண்ணனெம்பெருமானை பார்த்து aandaal கேட்கின்றாள். அப்படிப்பட்ட கைங்கரியத்தினைத்தான் நாமும் கேட்க வேண்டும். அதற்கு எடுத்துக்காட்டாக சான்றாக வரலாற்றில் இருக்கக்கூடியவன் தான் இளவலான லக்ஷ்மணன். எப்படி ராமனுக்கு ராமன் உகப்பிற்காக கைங்கரியம் செய்தானோ அந்த மாதிரி நாமும் கைங்கரியத்தினை பெற வேண்டும், வேண்ட வேண்டும், அதனையே செய்யவும் வேண்டும் என்பதை இங்கு aandaal நமக்கு காட்டிக் கொடுக்கின்றாள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம்.